மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள தமிழ்நாடு ஓட்டல் கூட்டரங்கில் வைத்து திருநங்கைகள் மற்றும் திருநம்பர்கள் ஆவண மையம் மற்றும் ஒமேகா ஹெல்த்கேர் நிறுவனம் இணைந்து திருநங்கைகளுக்கு அறுவை சிகிச்சை குறித்த கையேடு வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஒமேகா ஹெல்த்கேர் நிறுவனத்தைச் சேர்ந்த சுனந்தா மற்றும் திருநங்கைகள் ஆவண மையத்தைச் சேர்ந்த பிரியா பாபு ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் திருநங்கைகள் மற்றும் திருநம்பர்கள் அறுவை சிகிச்சை குறித்த விளக்க கையேடு வெளியிடப்பட்டது. தொடர்ந்து உதவி மையம் துவக்க விழாவும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மதுரை மற்றும் மதுரையை சுற்றியுள்ள ஊர்களில் இருந்தும் வெளிமாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான திருநங்கைகள், திருநம்பரிகள், கல்லூரி மாணவ மாணவிகளும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். திருநங்கை ஆவண மையத்தைச் சேர்ந்த பிரியாபாபு கூறும்போது, Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வந்து என்னன்னா, நம்ம வந்து டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து நம்ம ஜிஹெச்ல ஒரு வார்டு ஓப்பன் இருக்குது, டிரான்ஸ்ஜெண்டர் வார்டு இருக்குது. அதுக்கு ஒரு ஹெல்ப் டெஸ்க் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த ஹெல்ப் டெஸ்க் வந்து ஒமேகா ஹெல்த் கேர்ல இருந்து ஒமேகா ஃபாரம் ஃபார் சோசியல் இம்பாக்டுக்கு வந்து எங்களுக்கு ஃபண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதோட இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் இங்க நடக்குது. பொதுவா ஜிஹெச்ல வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வரணும், அவங்க சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டுல ஒரு நான்கு இடங்கள்ல இந்த டிரான்ஸ் கிளினிக் வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து மதுரையில ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்குது. நிறைய பேர் மதுரைக்கு வராங்க. ஒரு வாரத்துக்கு வந்து 30ல இருந்து 35 பேர், 15 பேர், 20 பேர் இப்படி வந்து அந்த சர்ஜரிக்காக வராங்க. அதுல டிரான்ஸ் உமனும் வராங்க, டிரான்ஸ் மென்னும் வராங்க. 2 வருஷமா நாம இதுல நம்ம பணி பண்ணிட்டு இருக்கிறோம். அது இன்னும் அடுத்த கட்டமா எடுத்துட்டு போறதுக்காக ஒமேகா ஹெல்த் கேர்ல இருந்து ஒமேகா ஃபவுண்டேஷன் மூலமா Omega Social Impact Forum for Social இம்பாக்ட்ல இருந்து ஒரு ஃபண்டிங் கொடுத்து இன்னைக்கு அதை வந்து அடுத்த கட்டமா எடுத்துட்டு போறோம். இதுல என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு மூணு ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த சர்ஜரிக்கு வரவங்களுக்கு என்னென்ன ப்ரொசீடிங்ஸ் இருக்குன்ற ப்ரொசீடிங்ஸ் சொல்லுவாங்க. அவங்க அந்த சர்ஜரி முடிச்சிட்டு சர்டிபிகேட் முடிச்சு வாங்கிட்டு போற வரைக்கும் நம்ம அவங்க கூட இருப்போம். ஸோ அதுதான் இதுல எங்களுடைய முக்கியமான பணி. ஸோ அதுல ஒமேகால இருந்து நம்ம சுனந்தா இருக்கிறாங்க அவங்க.
இது வந்து ஒமேகா ஹெல்த் கேர் ஒரு சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ். இது சிஎஸ்ஆர் சேர்ந்த வந்த ஒரு விஷயம். எங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட் எல்லாம் எங்களோட ஃபவுண்டேஷனுக்குள்ள போகும். அதாவது ஓஎஃப்எஸ்ஐ அப்படின்ற ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷன் மூலமாக தான் நாங்க வந்து இங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க ஃபவுண்டேஷனோட குறிக்கோள் பாத்தீங்கன்னா மருத்துவம் தான். ஆக்சஸ் டு ஹெல்த் கேர் வந்து ஒரு பெரிய குறிக்கோள் இந்த விஷன். அந்த ஆக்சஸ் டு ஹெல்த் கேர் மூலமாக தான் டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி இந்த ரிசோர்ஸ் சென்டர் கூட சேர்ந்து மதுரையில ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து டிரான்ஸ் கம்யூனிட்டி கூட ஹெல்த் கேர் சம்பந்தப்பட்ட மென்டல் ஹெல்த்தா இருக்கட்டும், இல்ல இப்போ வந்து இவங்க கொடுக்குற இந்த ப்ராசஸ், இதுக்கெல்லாம் இவங்க ஹெல்ப் பண்ண போற அந்த ஹெல்ப் டெஸ்கா இருக்கட்டும், அதுக்கெல்லாமே நாங்க சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இதுதான் ஒரு தொடர், அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். இதுல இருந்து இன்னும் எவ்வளவு முடியுமோ வந்து எந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்க முடியுங்கிறது எங்களோட சிஎஸ்ஆர் மூலமாக.
சர்ஜரி வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் சார். இங்க சர்ஜரிக்கு நம்ம காஸ்ட் கிடையாது. ஆனா அந்த ப்ராசஸ்க்கு தான் ரொம்ப லேட் ஆகும். அவங்க வந்து வரணும், உள்ள வரணும், அந்த ப்ராசஸ் பண்ணணும், நேம் இது பண்ணணும், அதுக்கப்புறம் கெசட்ல நேம் சேஞ்ச் பண்ணணும், இன்சூரன்ஸ் காப்பி எடுக்கணும், அதுக்கப்புறம் அவங்க வந்து நோட்டரி பப்ளிக் எடுத்து தரணும். இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதே போல அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிற அந்த டைமிங் இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் தான் நாங்க கூட இருக்கிறோம். உங்களுக்கு முடிச்சுட்டு அவங்க சர்ஜரி முடிச்சுட்டு போற வரைக்கும் நம்ம கூட இருக்கோம். Thank you sir.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.